நாங்கள் ஊரில் அந்த சின்ன சின்ன கடன்கள் வாங்குவோம் தானே. கடன் அன்னைக்கெல்லாம் காசு கடன் இல்லை, வட்டி கடன் இல்லை, சீட்டு கடன் இல்லை.
ஓ,
இப்போ ப பக்கத்து வீட்டுக்கு போ பக்கத்து வீட்டுக்கு கொஞ்சம் சீனி வாங்கிட்டு வா.
ஆ, ஒ- ஒரு சுண்டு சீனி, ஒரு சுண்டு சீனி, ஒரு சுண்டு அரிசி,
ஏன் நெருப்பு தணல் இருக்குது தானே, அதையும் எடுத்து கொண்டு வருவார்கள்,
ஒரு சிரட்டைகளை சிரட்டைகளை எடுத்துட்டு போறேன்.
சிரட்டைக்குள்ள எடுத்து கொண்டு வர்றது. அப்படிப்பட்ட சின்ன சுவாரஸ்யமான விஷயங்களை பேசிட்டு கவிதை நேரத்துக்குள்ளே போவோம். நீங்கள் அறிஞ்ச அளவில் என்னென்ன இருந்தது சொல்லியக்கா?
ஆஹ் விளங்கல் என்ன கேக்குறீங்க?
நீங்கள் அறிஞ்ச நீங்கள் அறிஞ்ச அளவில் என்ன இருந்தது பக்கத்து வீடுகள் அப்படி இப்படி?
அப்ப அப்ப இருந்தது தானேங்க. நீங்கள் சொன்ன நீங்கள் கேட்ட போல நெருப்படுத்திட்டு போவோம் எங்களோட பக்கத்துல அந்த அயன் பண்றதுக்கு எல்லாம் நாங்க சில நேரம் எடுத்துட்டு வர்றோம்.
ஆ
அந்த சிரட்டை வச்சு எரிக்கி போட்டு அதை தூக்கி கொண்டு வந்து அந்த அந்த இஸ்திரி பாக்ஸுக்கு என்னன்னு சொல்றது, முந்தின இரும்பு மாதிரி இருக்கும்.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
ஆஹ் அது ரெண்டாவது.
பெருசு, பயங்கர பாரம் அது.
ஓ பிறகு சீனி கரண்டியில சீனி எடுத்துட்டு வந்து வைக்கிறது.
ம். ஆ ஆ ஆ.
அப்புறம் மிளகாத்தூள் வாங்கிட்டு போவினோம் பேணிகளுக்குள்ள.
ஏன் அயன் பாக்ஸே கடன் கடனுக்கு தானே வாங்கிட்டு வர்றது. அயன் பாக்ஸ் எல்லாரும் வீட்டையும் இருக்காது தானே.
ஒரு சில நே-
அதை
துண்டு இருக்குதல்ல, துண்டு துண்டு அரிசி அளக்கிற துண்டு சில நேரங்கள்ல அதால எடுத்துட்டு அப்புறம் தாங்கள் திரிக்கல மாத்துறது.
ஓ சுண்டு. ஆ.
அஹ் தேயிலை வா விடியவில்லை சில நேரம் எங்களுக்கு எல்லாம் முந்தி எனக்கு நல்ல ஞாபகம்.
ம் ம்.
எங்களோட பக்கத்து வீட்டுக்காரன் இப்ப எல்லாரும் கனடாவில் இருக்கிறார்கள். அந்த அம்மாக்கு இப்ப தொண்ணூத்தி ஒன்பது வயசு வந்துட்டுது இருக்கிறா இப்பவும். ஆனா அவைய பிள்ளைகள் எல்லாம் வந்து முடியவில்லை நித்திரையால எழும்பி இதனுடைய கொஞ்சம் சீனிய அஹ், வாங்கிட்டு போன.
வாங்கிட்டு போயிட்டு. ம் ம்.
எல்லாருக்கும் கஷ்டம் இருக்கிறதான், நாங்களும் வாங்குறதான். அப்படி எல்லாம் வாங்கின அரிசி சுண்டால ஒரு நாலு சுண்டு அரிசியை எடுத்துட்டு போவினோம். பிறகு சங்க கடையில வாங்கிட்டு பிறகு கொண்டு தருவினோம். சில நேரம் கடையில வாங்குற அரிசி எடுத்துட்டு போட்டு பிறகு கொண்டு தருவினோம். கூப்பன் மா வாங்கிட்டு போவினோம்.
சரியா பார்ப்போம்.
கோதுமை இருக்கு.
சாந்தினி அவர்கள் சொல்லுங்க, உங்களுக்கு ஞாபகத்தில் என்ன எனக்கு நடந்தது?
எனக்கு வாணியக்கா அந்த அலவாங்கு பிக்கான் கோடாலி இருக்குது தானே, அதுகள் இரவல் எடுக்கிறது பக்கங்கள்ல.
ஆ ஆ ஆ
அளவு இப்ப சில வேளையில சில பிக்கான் இருக்கா, பிக்கான் என்பது அந்த ரெண்டு பக்கம் ஒரு பக்கம் குத்துறது, அதான்
ஆமா ஆமா குத்துறேன்.
ஆ ஆ.
ரெண்டு பக்கம் அது பிக்கான் எடுக்கிறது.
ம் ம்.
சில வேளை அந்த பெரிய கிடாரம் நெல் அவிக்கிற கிடாரம் இல்லாட்டி பக்கங்கள்ல போய் வேண்டிய அவிச்சிட்டு வேண்டிய அவிக்கிறது.
ஆ. ம்.
அது அது எங்க பக்கம். மற்றது அந்த பெரிய பாய் வாணியக்கா, அந்த அந்த பந்திப்பாய் பெரிய, ஆமா ஆமா, அந்த ஆஹ் அகண்ட நல்ல ஒரு ரெண்டு மீட்டர் நீளம், ஒரு பத்து மீட்டர் பத்து மீட்டர் நீளம் ரெண்டு மீட்டர் அகலத்துல இருக்கும் என்ன பெரிய பாய்.
ஆ பந்திப்பாய் பந்திப்பாய். ஆ ஆ. இல்லை, அதான் பந்திப்பாயன்றது.
அதுகளெல்லாம் ஆமா பந்திப்பாய். அதுகெல்லாம் கொண்டாட்டத்தின் போது ஒரு ஆள் ரெண்டு பேர் வச்சிருப்பினும் அவைகிட்ட போய்த்தான் எடுக்க வேணும்.
ம் ம்.
அஹ் மற்றது எனக்கு நல்ல ஞாபகம் பண்ணிட்டு அந்த கொண்டாட்டங்கள் கொண்டாடுறேன்னா முந்தி சாக்கு மேல படங்கு மேல போட்டு கீழே தடி நட்டு அதுக்கு மேலதான் அந்த சாக்கு போட்டு கொண்டாட்டங்கள் நடந்தது.
ஆ. ஆ.
எனக்கு எங்களுடைய அப்பப்பா அந்த இறப்புக்கு நாள் எனக்கு படங்கு ஆமா
படங்கு படங்கண்டு சொல்றது.
படங்கள்.
படங்.
மூன்று மூன்று வயசாக்கும் எனக்கு அது சின்ன ஞாபகம் இருக்கு.
ம்.
அதுக்கு பிறகு அந்த படங்கையே காணையில பிறகு தகர கொட்டகைகள் அதுகள் இதுகள் என்று பெருசா வந்துட்டுது. அந்த படங்கே இல்லாம போயிட்டு அதே வந்து எங்க ஊர்ல ரெண்டு மூன்று பேர்கிட்ட தான் இருக்கும், எல்லார்ட்டையும் இருக்காது.
ம். ம். ம்.
அப்ப அவையிட்ட அவையிட்ட போய் வேண்டி எடுத்து இப்ப வந்து ஃபங்க்ஷன் முடிய கொண்டு போய் கொடுக்கறது.
கொடுக்குறது.
அது இரவுல தான் எடுக்கிறது, காசு கொடுக்கறதா ஒன்றும் இல்ல அவையிட்ட இருக்கிற.
இல்லை இல்லை இல்லை, அது அது வாங்கிட்டு திரும்ப கொண்டு கொடுக்குறது. ஆ ஆ ஆ ஆ
ஓம் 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 இப்படியான செயல்கள் இருந்தது வாணியக்கா எங்க இடத்துல.
ஆ நன்றி நேவிஸ் அவர்கள், ஜானட்ஸ் அவர்கள். ஏன் இந்த ஊசு நூல், ஊசி நூலும் அம்மா சொன்ன ஊசி நூல் வாங்கிட்டு வரட்டா மாட்டா.
ஓ! ஊசி நூல்.
அப்போ பேச்சு நடக்கும், ஊசி தானே நூல் போட்டு மேடம் என்னடா அதே காசு காசுக்கு தானே வாங்குறது நூல் எல்லாம்.
ஆ. ஆமா.
ஆமா ஆமா.
அப்போ
உண்மையாவாணி எங்களோட வீட்டுல போதிய அளவு எல்லாம் இருந்தது. ஆனா எங்கள்கிட்ட தான் வந்து கணவீர் வாங்கி கொண்டு போவினோம். எனக்கு கண்டா தெரியாது. நாங்கள் போய் அடுத்த வீட்டுல சாமான் வாங்கினது எனக்கு கண்டா தெரியாது. ஆனா எங்களோட வீட்டுல வந்து கணவீர் நெருப்பு கூட வந்து வாங்கி கொள்ளுவார்கள் காலமையில. மற்றது உப்பு வாங்கிடுவார்கள். அப்படி அந்த சில சில சாமான்களை வந்து வாங்கிடுவார்கள். நாங்கள் போய் ஒரு ரிட்டம் வீட்டில் வாங்கல. என்ன தெரியாது எங்களை பெற்றோர் அப்படி எல்லாம் போதிய அளவு இருந்த வீட்டில் நான் சொல்லுவேன்.
சரியா நேவிஸ் அவர்கள்.
நன்றி.
எண்ணெய் வாங்கிட்டு போவேனம்மா நீ சின்ன கீசா போத்துல இருக்கு. அதெல்லாம் கொண்டு வந்து எண்ணெய் எடுத்துட்டு போவினம்.
என்ன வாங்குறது? செருப்புகள், செருப்பு சில்பர் தானே இப்போ ஹீல் ஹீல் வச்ச இதுகள் பொம்பளை பிள்ளைகள் உள்ள வீட்டில் அந்த ஆசையில் வந்து ஆசையில் வந்து பருவம் தாவணி இதை நான் போட்டு தரேன்னுட்டு சொல்லிட்டு அதுகள் இருக்கும்.
செருப்பு. அ ஆமா, ஆமாமா. எங்கேயும் போறேன்டா மாத்தி போட்டுருங்க. <laughs>
மற்றது இது என்ன கறிகள் கட்டாயம் பரிமாறப்படும். அந்த மனத்திலேயே வரும் சின்ன ஒரு இதோட வருவார் கிண்ணியோட ஒரு கொஞ்சம் சொதி தரட்டா அம்மா சொன்னோம் கொஞ்சம் இந்த கறி தரட்டா வேண்டிங்கள சிரட்டைக்குள்ள அந்த பாத்திரங்கள்ல எடுத்து கொண்டு போ போகிறது இருந்தது.
ஓ! சிர சிரட்டைகள வாங்கிட்டு போவினம். பாத்திரங்கள்.
சீனி தேயிலை தூள் தண்ணி அப்போ அப்போ கொஞ்சம் தேயிலை தூள் தரட்டான்னா அது பேப்பரில் சுற்றி அந்த பே இது கொடுக்குறோம்.
ம்.
அதெல்லாம் திரும்பி வராது. அம்மா கொடுக்கக்குள்ள சொல்லுவேன், இது வாரது இல்லை போகிறது எடுத்துகிட்டு போங்கன்ட்டு. அப்புறம் தேங்காய்.
எனக்கு இப்போ இப்பவும் ஒரே ஒரு இது ஞாபகமா இருக்குது வாணி என்னென்றால் இன்னும் என்ட தங்கச்சியார் அந்த பிரான்ஸ்ல இப்ப இருக்கிறவ அவளுக்கு ஒருக்கா ஏதோ பஞ்ச பிறந்த நாளோ என்ன ஏதோ ஒன்று இதுக்காக அப்ப நான் இவேண்ட விட்ட நிக்கல எங்கேயோ போறதுக்கு அந்த சீலை உடுத்து போட்டு ஆஹ் காப்பு போ ஒன்று போட்டிருந்த ஒரு சோடி, அதுவும் அவன் இல்ல பக்கத்து வீட்டுல வாங்கி அண்ணி உங்களோட காப்பை தாங்கொண்டு போட்டு சங்கிலியும் காப்பையும் வாங்கி போட்டிருந்தவ போட்டு கொடுத்தன.
ம் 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 ம்
அப்ப நான் போட்டிருந்த வாணி ஒவ்வொரு பவுனான்ல அந்த மேலுக்கு மிளகு அது மாதிரி அந்த புள்ளி புள்ளி மாதிரி அந்த இந்த காப்புல பம்பா விளசல் காப்புல இருந்தது.
அப்ப நான் கலட்டி கொடுத்துட்டேன். அந்த சும்மா ஒரு சோடி மற்றது முறுக்கு முறுக்கு காப்புன்னு தெரியும் நான் இப்படி நடி நடி மாதிரி அதே ஒரு சோடி அதையும் கையில கையில போட்டிருந்தேன்.
என்ன வடிவு அது? ஆமாம். நானும் காப்பாது.
நான் அப்பா வீட்டை வந்து அண்ணி அந்த கூட காப்பை தாங்க நீங்க என்ன நான் ரெண்டு காப்பு ரெண்டு சொடியும் கொடுத்து சங்கிலியும் கொடுத்தேன். நான் போட்டுக்கொண்டு எனக்கு நல்ல ஞாபகமா இல்ல, பிறந்த நாளுக்கு வீட்டுல கேக் வெட்டுனதுக்கோ அல்லது வெளியில எங்கேயும் போனதோ தெரியல. பிறகு பின்னர் ஃபங்க்ஷன் எல்லாம் முடிஞ்சு முடிஞ்சு வந்து அவ காப்பெல்லாம் கொண்டு வந்து தந்துட்டா. நான் போட்டிருந்தேன். நானும் அதை கவனிக்கல. கண்ணனால வெளியெல்லாம் போட்டிருந்தா அப்படியே விட்டுட்டேன்.
ம்.
பிறகு ஒரு கொஞ்ச நாளுக்கு பிறகுதான் ஏதோ இதுல எங்கட வீட்டுக்கு பக்கத்துல அம்மா வீட்டை போயிட்டு என்னவோ இதுல இதண்டு பார்த்தேன். இந்த பம்பாவில செல் நான் வச்சு எந்த காப்பு வேற காப்பா கிடக்கு நான் கையில போட்டுருக்கேன்.
மாத்திட்டுது.
அப்ப நான் அத அந்த நான் உடனே கவனிக்கல தானே, உடனே கவனிச்சிருந்தா இருக்கலாம். கர நாளுக்கு பிறகுதான் என்ன இந்த காப்பு இது வித்தியாசமா கிடக்குது, இது சும்மா பிளேனா பம்பா விழுசல் காப்பு. அப்ப என்னட்ட இருந்ததா அந்த மிளகு போட்டிருந்த மணிமே.
ஆ.
பிறகு நான் கடையில கொண்டே அது ஒன்றரை பவுன் காப்பு வாணி ரெண்டு
ஆ.
சரியா நான் போட்டிருந்தா ஒவ்வொரு பவுனா அத அவ மாறி அந்த வீட்டை யாருக்கோ கொடுத்திருக்கிறா போல நடக்குது.
அதம்மா.
அவ கணக்க போட்டிருந்த விவரத்துக்கு அப்ப அது அதுலயே ஏதோ மாறுபட்டு போயிட்டு அப்ப அவ்வளவும் போனதுதான். பிறகு அங்க யார்கிட்ட கேட்கறது, எந்த கொடுத்த யார்கிட்ட கொடுத்ததுன்னு தெரியாது. ஆனா இப் இப்பவும் நான் வச்சுக்கிற வச்சிருக்கிறேன் ஞாபகம் நீ அந்த இது தங்கச்சிட்ட கொடுத்துட்டு வந்த நான் வச்சிருக்கிறேன்.
இல்ல அது இப்ப அப்படியும் தான் இருந்தது. ஆனால் இப்ப அந்த காலத்துல ஒரு நம்பிக்கையின் அடிப்படையிலும் குடுத்தது தான். ஆனா அப்படி ஒன்றும் ஆக்கள ஏமாத்துற மாதிரி இருக்க இல்லை.
அதுதான்
இப்ப அம்மாட்ட வந்து அ மாலைன்னா நாங்க சொல்றது. நீங்க சங்கிலியன்றத நாங்க மாலைன்னா சொல்றது.
ஆமா ஆமா
அப்ப அக்காச்சி கொஞ்சம் அந்த மாலைய தாங்களேன் இந்த தே தேர் திருவிழாக்களுக்கு போட போறோம்னு சொல்லி அப்படியெல்லாம் இரவல், காப்பு அதெல்லாம் அதெல்லாம் வந்து சேரும். ஆனா ஒரு நம்பிக்கை தான். ஆனா இப்ப நான் அந்த நம்பிக்கைகள் இருக்குமா எனக்கு தெரியாது.
அதுதான்
ஆனா அத போட்டுட்டு வந்து குடுப்பார்கள்.
இல்ல அதுதான் நம் இப்ப நம்பிக்கையில தான் வாணி இப்ப போட்டுட்டு வந்தது.
அத அம்மா உரிச்சு பார்த்ததும் கிடையாது.
இப்ப நாங்களும் உடனே போட்டிருந்தோம் இல்லையா, அதை நாங்களும் ஏன் வாணி இப்ப நாங்க உங்கள்கிட்ட உண்டை போட்டு தந்து நீங்க திருப்பி கொண்டு தந்தா நானே பூந்து பார்க்க போறோம்.
ம், ம்.
இது அப்ப அது மாறுபட்டு இப்ப அவ சில வழியெல்லாம் கழட்டி கொடுக்க இந்தி அங்க கொடுத்து ரெண்டு பவுனான அங்க கொடுத்து அவ அப்படியே அவ அவ கொண்டு என்ன தந்திருக்கிறா.
இங்கால வந்திருக்கும்.
நானும் உடனே பார்த்திருந்தேன்னா உடனே மாத்தி இருப்பா, தெரியல தானே.
ம், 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 ம்.
பிறகு கன நாள் பிறகுங்க இப்பவும் நான் தங்கச்சி அழிக்க வேண்டாம்னு சொல்லி போட்டு வச்சிருக்கிறேன்.
இல்ல இப்பவும் அந்த சில சாரியல் இருக்கு தானே! இப்ப கொஞ்சம் குறைஞ்சிருக்குமென்னு நான் நினைக்கிறேன். சாரியல் கூட அ கல்யாணம் முதல்ல போறதுக்கு பெருசா இருக்காது சிலர்கிட்ட. அந்த நல்ல சாரிகள்.
ஆமாமாமா.
அதுகள் கூட இரவல் வாங்கி தான் கட்டுவாருங்க.
ஆமாமாமா.
அப்ப நிறைய எல்லாமே கிட்டத்தட்ட.
நானும் இப்ப கனடாவில இருக்கிறவங்கள அந்த அக்காட்ட எல்லாம் கல்யாணம் அந்த முந்தி நல்லூர் திருவிழாக்கெல்லாம் அக்காட்ட போய் அவ அலமாரிய திறந்து உனக்கு பிடிச்சதை எடுத்துட்டு போக சொல்லி சொல்லுவா.
ம்.
நான் எடுத்து கொண்டு நல்லூர் திருவிழாக்கெல்லாம் கொடுத்துருக்கேன். மற்ற ஆஸ்திரேலியாவில இருக்கிற உண்ட உண்ட விட்ட அக்கா, இது எங்களை விட அக்கா கூட தானே.
ம். ம்.
அப்ப கஷ்டம் தானே. அப்ப அந்த அக்கா அக்கா வேண்ட வீட்டை போய் அக்கா அந்த சாமிகள் எல்லாத்தையும் எடுத்து அவ பிரச்சனை இல்லை, அலமாரியை திறந்து விடு விடுவா, நீ உனக்கு பிடிச்சதை எடுத்துட்டு போ. அப்ப மூணு நாலஞ்சு சீடி எடுத்துட்டு வந்துட்டு கோயிலுக்கு கொடுத்து போட்டு பிறகு நான் போட்டு கொண்டாந்து வச்சு.
இப்ப எல்லாமே அங்கங்க கிடக்குது. கட்டுவாரும் இல்ல, சாப்பிடுவாரும் இல்லாம கிடக்குது.
அதான்.
அப்ப சாப்பிட இல்லாட்டாலும் அந்த குடுக்குற தன்மை ஒன்று இருந்தது எல்லாருக்கிட்டயுமே. கொஞ்சம் அந்த பகிர்ந்து குடுக்குறது. சிலது போகும், போனது தான் வ சிலது வரும்.
உம்
வரும் வராது என்ற மாதிரி இருக்கும்.
போனா போனதுதான்.
அப்படி சின்ன சின்ன விஷயங்கள்லாம்.
இப்ப அப்படி இல்லை தானே. இப்ப ஒரு பொருளை நாங்கள் கொடுத்துட்டோம்டா வச்சிருங்கோன்னு சொல்லி அஹ் அவையிட்ட இல்லையன்னு போட்டு கொடுத்தாலும் அவையிட்ட பிறகு எடுக்க என்ன- எங்களுக்கு தந்தது தானே, இனி என்னத்துக்கு அவையிட்ட கொடுக்கணும்?
ஆ உரிமை கோர்றது. அட! ஆ சரி.
அப்படி அப்படிதான் இப்ப.
அப்படி இதா வாங்க கௌரி அக்கா, உங்களோட ஊருக்குள்ள சின்ன பிள்ளையில உங்களுக்கு என்ன ஞாபகம்? கடன் குடுத்தது வாங்குனது. சின்ன சின்ன விஷயங்கள்.
அரிசி கடன் வாங்கிட்டு.
கடன் கொடுத்த வாயினா தெரியாது. அது ஏதாவது இல்லைன்னா நிச்சயமா பக்கத்து வீட்டுல கொடுப்போம், வாங்குவோம், எல்லாமே செய்வோம். அதை விட நாங்க சின்னதா இருக்கைக்குள்ள இப்ப நாங்கள் மாமாண்ட பிள்ளைகள் எல்லாரும் ஒன்றா தான் இருந்தாங்க. அப்ப உடுப்புகள் எல்லாம் மாறி போடுவோம்.
ஆஹ்
எல்லாருமே நான் எல்லாரும் ஒரே அளவான ஆக்கள்.
ஓ
அப்ப எல்லாருமே மாறி இன்னைக்கு இந்த சட்டையை போட்டா அடுத்த நாள் இந்த சட்டை, எல்லாரும் அம்மா வடிவ தப்பா.
<laughs>
அப்ப எல்லாருமே மாறி மாறி உடுப்புகள் போட்ட அந்த ஞாபகம் இருக்கு. ஆனா யா சாமானுகளும் பக்கத்து வீடுகள்ல கடன் வாங்கின ஞாபகங்கள் இருக்குது எனக்கு.
ஆமா. இப்ப படங்கு இப்ப நெல்லுக்காய போடுற படங்கு பெருசா தானே இருக்கிறது.
உம்
அதெல்லாம் அப்புறம் அது பெரிய பெட்டிகள் இருக்கு தானே. அங்க இந்த தென்னோலை பனை பெட்டிகள், அந்த பெட்டியெல்லாம் வாங்கிட்டு போவார்கள்.
கடகம்
அ கல்யாணம் அதுகளுக்கு. அப்ப என்ன பெட்டிலாம் அன்னைக்கு கொண்டு வரோம். இப்ப தான் காப்பர் பாக்ஸில் இருந்து இப்ப எல்லாமே மாறிட்டுது. அதெல்லாம் ஒரு கல்யாணத்துக்குன்னு சொன்னா இந்த வீட்டில இருந்து சட்டிகள்ல இருந்து பெரிய சர்வ சட்டிகள் இருக்கு, பானைகள் எல்லாம். அதெல்லாம் வாங்கிட்டு போனேன். அந்த இரவல் வாங்கின இதெல்லாம்.
அதை விட அதை விட வாணி இப்ப எனக்கு நல்ல ஞாபகம், எனக்கு ஒரு செல்வராஸ் ஆண்டிய அப்பு ஆச்சி என்ன இருக்கிறது. இப்ப சாப்பாடுகள் எல்லாம் நல்ல சாப்பாடுகள் செய்தா அதை பக்குவமா எடுத்து வச்சு தந்து கருவி நம்ம ஆஹ் இப்ப நெய் கூட அத தாங்கள் காய்ச்சின பால்ல அந்த இதை எடுத்து தயிர் போட்டு நெய் எடுத்து தந்து எனக்கு கண்டு ஸ்பெஷலா செய்து தந்ததெல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்கு.
அங்க.
ம், ம்.
மற்றது இப்ப அந்த ஹாலிடேக்கு போனான்னு சொன்னா ஆஹ் ஸ்பெஷலான சாப்பாடுகள் என்னென்ன சாப்பாடு இருக்கோ அதெல்லாம் போய் செய்தாரது.
ம்.
அதாவது என்னுடைய வீட்டிலேயே கூட மாம்பழம் கொய்யாப்பழம் அதுகளெல்லாம் புறம்பா பேப்பர் கட்டி இருக்கும், எனக்கு வந்து ஸ்பெஷலா இருக்கும் வாணி.
ம், ம், ம்.
அப்ப நான் சரியான மெல்லிசு.
அதனால ஆஹ் பாவம் என்று சொல்லி எல்லாம் அ- அ- அதெல்லாம் பக்குவமா தந்த ஞாபகம் இருக்கு.
ம்.
என்னுடைய அம் அம்மா அம்மம்மாவும் பப்பாவும் கூட, அம்மா அம்மாவும் பாப்பாவும் கூட அவ்வளவு விருப்பம். ஆஹ் எனக்கு எனக்கு ந- விடிய எழும்பினா ஆஹ் புட்டை வச்சு நல்ல பழங்கள், நல்ல பொரியல், மீன் பொரியல் அதெல்லாம் ஸ்பெஷலா செய்திடுறேன். அப்படியான இதுகள் கூட ஆஹ் ஆஹ் இ- இது இது சொந்த வீடு மாத்திரமில்ல, பக்கத்து வீடும் சொந்த வீடா தான் இருக்கும்.
அதான் நிறைய அது அப்ப இல்ல, இல்ல. அதான் எல்லாம் பக்கத்து வீடுகள் தான்.
ஏ, ஆ,
பக்கத்து வீடுனா கூட வரும். சொ சொந்தங்கள் கொஞ்சம் தள்ளி தான் இருப்பார்கள்.
ஆ,
மற்ற இவர்கள் அப்ப அந்த அந்யோன்யம் இருக்கும் அதுக்குள்ள.
ஆ, ஆ, ஆ.
அந்த அந்த குடுத்துக்க வாங்கக்குள்ள. சிலர் தராமலே அப்படியே போயிடுவாரு. அதை பற்றி கேட்கறதும் இல்ல. சரி போகட்டுமான்ட்டு.
அந்த பழஞ்சோறு குழைச்சி போட்டு வாணி பக்கத்து வீட்டுல எல்லாம் எங்கட பக்கத்து வீட்டுல இருந்தா நாங்கள் குழைச்சா அவ ஏன் கூப்பிட்டு அவ சாப்பிடுவினோம்.
அ
எங்களை விட வந்து அவ குழைச்சி போட்டு எங்களை கூப்பிடுவினோம், வாங்க பழஞ்சோறு சாப்பிடுவோம் வாங்க.
அவ்வளவு ருசி ருசியாயும் இருக்கும். அது அவ்வளவு பழைய கறியும் ஒரு மிளகாய் பொரியல் ஆப்பள பொரியலோட சேர்த்து சாப்பிடக்க அது அவ்வளவு, அல்லது ஒரு மரவள்ளி கிழங்கு பொரியலோட சேர்த்து சாப்பிடக்க அது அவ்வளவு ஒரு சுவையாயும் இருக்கும்.
ஆமாம், அப்படியே கும்ப கும்பலா இருந்து கொண்டு எல்லாருக்கும் உருட்டி உருட்டி போட்டு பிலாப்பழ பிலா பிலாப்பழ தள்ளியில இருக்குதானே.
ம். ம். அந்த காலமெல்லாம் மலை மலையோடி போச்சு. இப்ப இருக்கோ என்னன்னு தெரியாது. ஆனா உண்மையிலே கிராமப்புறங்கள்ல ஒரு மற்ற பக்கங்கள்ல இருக்குமென்னு நினைக்கிறேன் இந்த அந்யோன்யம். ஆனா குடுத்து வாங்குறதுக்கு இப்ப இல்லையா ஆட்கள்ட்ட கஷ்டம் என்ன இப்ப கஷ்டப்பட்டவர்கள்ட்ட அப்படி எல்லாம் இருக்கும். ஆனா மற்றவர்களுக்கு எறிகிற பழக்கம் தான் இருக்குமென்னு நினைக்கிறேன். ஏன்டா கூடிரும். சந்தனம் வச்சுனா என்ன செய்கிறது? ம்.
அதுதான்
அப்படி. ம்.
அ- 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 தனி தனித்தனியே வாழ்ந்து பழ இப்ப கூட நான் வீட்டுல செய்யறேன். நான் பக்க- எல்லாரும் நாங்க மூணு பேர் நாலு பேர் தானேடா, கூடுதலா நாங்க மூணு பேர் வேண்டா வச்சு போட்டு ஒரு வெங்காயம் கடிப்போம், பொரியல் எல்லாம் எடுத்து போட்டு எல்லாரும் சேர்ந்திருந்து ஒரு முட்டையை பொரிச்சு போட்டு சாப்பிடுற பழக்கம் இப்போ கூட வீட்டுல செய்வோம்.
ம். ம். ம்.
எல்லாரும் சேர்ந்திருந்து க- குழச்சி தீத்தி விடுற பழக்கங்கள் இப்பவுமே செய்வோம் நாங்கள.
ம். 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 சந்தோஷம் தான் அது. இப்ப எல்லாம் இல்லாம போச்சு உண்மையில.
ஆ ஆ
ஆனால் அதே நேரம் அந்த இந்த பழக்கங்களும் இருந்தது. இரவில் இது கொடுக்கக்கூடாது. அம்மம்மாக்கள் இருக்கிற வீட்டுகளில் விடவே மாட்டார்கள்.
ஆ ஆ ஆ
ஊசி கொடுக்காத, முட்டை கொடுக்காத, எண்ணெய் கொடுக்காத.
என்ன கொடுக்காத ஆனா கீழுகளால கொடுக்குறோம்.
ஆனால் அதுக்கு என்னன்னு கேட்டால் நோ விளக்கம். ஆனால் நோ விளக்கம். விளக்கம் வராது. ஏன்னு கேட்டால் அது அப்படித்தான் கொடுக்காத.
ஆனா அப்படி இல்லை வாணி, இப்பவும் கொடுக்குற இல்லை சில பேர்.
சில சில இடத்த கொடுக்க மாட்டார்கள்.
சில பேர் கொடுக்காது.
ஆனால் இப்போ நாங்கள் நாங்கள் என்ன செய்கிறோம், கடையில் இரவுலாம் ஷாப்பிங் செய்கிறோம், போய் முட்டையை
மற்றது நகம் வெட்டக்கூடாது.
இல்ல சில பேர் இப்ப இவன் வீட்டு பக்கத்துல இரவு லைட்டு நேரத்தோட லைட் போட்டு விடுவேணும் வாணி.
வாங்குறோம்.
விளக்கு விளக்கு வச்சாலும் ஒரு சாமானும் அங்காளைஞ்சாலும் போவாது.
கொடுக்க மாட்டாங்க. அதுக்காக தான் வேலைக்கு லைட்டை போடுறதா இருக்கும்.
ஆ
ஆமாம், போகக்கூடாதுன்றதுக்காக.
இல்ல இல்ல அது அது அவளுக்கு அந்த அங்க முந்தி நான் நினைக்கிறேன் நாலு நாலரை அஞ்சு மணிக்கெல்லாம் என் அம்மா எல்லாம் நாலு அஞ்சு மணிக்கெல்லாம் துவங்கிடுவா. மோங்கடி போட்டு ஆஹ் சாமி கும்பிட்டுட்டு எல்லாம் விளக்குகளை கொளுத்தி கொளுத்தி நான் சொல்றேன், இந்த வெளிச்சமா கிடக்கேன் லைட்டை போட்டு விட்டுரு.
இல்லை இல்லை. ஆனால் அவர்கள் இதுவரைக்கும் காரணம் சொன்னார்களா? இல்லை.
அது என்ன காரணம் ஒன்றும் இல்லை.
காரணம் சொல்றார்கள் இல்லை தானே?
இல்ல அவ அந்த சுகாதார இது மாதிரி அப்படியே
ஆனா ஆனா அதே நேரம் இன்னொரு ஆளுக்கு ஏதாவது துன்பம் பண்ணா உடனே ஓடி போய் செய்யறதுக்கும் அவ்வளவு பேரும்.
அததான் அததான்
ஆ ஆ
போவார்களா? ம்.
ஆ
விளக்கு வச்சா வீட்டுல லக்ஷ்மி இருப்பான்னு சொல்லுவினம்.
அப்படி ஒண்ணும் இல்ல.
அந்த லக்ஷ்மி இருக்கிற நேரங்கள்ல பொருள்களை வெளியில போக விடக்கூடாதுன்றது ஒரு நம்பிக்கை அவைண்ட. உம் ஆமா,
ஐதீகமா.
வீட்டு
அவன் அந்த விளக்கு ஏத்தின உடனே லக்ஷ்மி வீட்டுல வந்திருக்கிறதுன்றது கதைக்கு சொன்னது இந்த கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் அது மூட நம்பிக்கைன்னு தான் நான் சொல்லுவேன். என்ன மற்ற நிலையில லக்ஷ்மி இருக்க மாட்டாவான்.
சாந்- சாந்- சாந்தி சாந்தினி, லட்சுமி வ- வருவாண்டுதுன்னா மூதவியல் மூதவியல் விளக்கேற்றுனா
ஓ
இல்லை இல்லை, அதான் சொல்வார்கள்.
லட்சுமி எங்க போகும்?
இப்போ ஆறு மணிக்கு பிறகு வீடு கூட்டக்கூடாது, கூட்டிட்டு வ வெளியில் போட்டால் லக்ஷ்மி போயிடுவாவா, மூதேவி தானே உள்ளிடுவாவா என்று
ம். ஆமா ஆமா.
இல்ல அது என்ன என்னன்னு பாணியக்கா இருட்டு
சொல்வார்கள்.
அத ப-
நேரங்கள்ல பவுனு வழுதுகள் வந்தா தெரியாது கூட்டி
இல்லை, அது மட்டும்
ஆமா,
கொண்டு போய்.
இல்லை, வீட்டை சுத்தமாக வைங்கடி என்றதை சொல்லாமல் சொல்லிடணும், அவ்வளோதான்.
சுத்தமா.
ஆனா வாணி, இப்ப நீங்க காலமா விடிய எழும்பி வேலையை போறீங்க, பின்னேரம் பொழுது தான் வீட்டை வாரீங்கன்னா வீட்டை அப்படியே கிளீன் பண்ண விட்டா என்ன நடக்கும்?
வீட்டா இங்கே ஆறு மணிக்கு பிறகு எட்டு மணிக்கு பிறகு ஷாப்பிங்கே போகிறோம் நாங்கள்.
ஆ, அப்புறம் புழு பிடிச்சிடும்.
கடைகளுக்கு முட்டையிலேருந்து எண்ணெயிலேருந்து காசை கொடுத்து வாங்கிட்டு வரோம்.
எ- எங்க- இப்ப இரவு படுக்கிறது வந்து இங்கே வாணி சும்மா நாங்கள் அந்த வீஸ் ருக்கால பிடிச்சு போட்டும் இதுல படுக்கலாம் என்ன? அங்க தும்பு தடியால போட்டு தேய்ச்சி போட்டு அந்த குப்பைய கூட அல்ல இந்த ஒரு சிவக்கரையில கொண்டாந்து அப்படியே வச்சு போட்டு அடுத்த நாள் தான் தாண்டி.
கூட்டி விடுறேன்.
இல்லை, சீதேவி போயிருமா வீட்டுக்குள்ளே வந்த சீதேவி?
ஆ. இல்ல இல்ல, நீங்க சொன்ன மாதிரி நகைகளோ தேவையான பொருட்கள் இரவு நேரங்கள்ல வெளியில அள்ளி கொட்டிட்டாலும் என்றதுக்காக.
ஆமா,
ஆ.
அ- அள்ளிக்கோ அதுவும் நியாயம்தான்.
எவ்வளவோ இல்லை, முட்டையும் முட்டையும் வந்து உயிருள்ள ஒன்றுன்னு சொல்லி ஒரு காரணம் இருக்காது.
ஆனா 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 அந்த நேரம்
முட்டை அந்த உயிருள்ளதை கொடுக்க, அது சனிக்கிழமெல்லாம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்வார் முட்டையை.
ஆமா ஆமா. ஆ வந்து நான் எங்கட பகுதியில வெள்ளிக்கிழமையில தான் கொடுக்குறேன்.
அப்படி அ, சில விஷயங்கள் சில விஷயங்கள் அது இரவில் இன்னும் கொடுக்க வேண்டாம்.
வெள்ளிக்கிழமையில கொடுக்காயிரம் கூட நம்ம இரவுல விளக்கு வச்சா கொடுக்குறேன்.
ஆனால் நோ காரணம், இது வரைக்கும் நோ காரணம். நாங்களும் அப்படியே பழகிட்டோம். ஆனால் இங்கே எனக்கு தெரியும் பல
ஆனா வெள்ளிக்கிழமையில இப்ப நீங்க கடைக்கு போனீங்கன்னா வெள்ளி சனிக்கிழமையில கடையை போனா முட்டை வாங்கிட்டு தானே வர்றோம்.
சனிக்கிழமை ஷாப்பிங்கே செய்கிறது, சனிக்கிழமை ஷாப்பிங்கே செய்கிறது.
அப்பவும் தான் வாங்க, அப்பவும் தான் வாங்குறேன்.
அதான் அதான் கேக்குறேன், இந்த தெரியல.
பாக்குறேன் தானே. நான் வெள்ளியில யாரும் எனக்கு இருக்கிற உமாக்கா சொல்லுவா, ஒரு சமன் வெள்ளியில நீ கொடுக்க கூடாது, காசு கேப்பா உமாக்கா, இன்றைக்கு நாளைக்கு சனி, இன்றைக்கு வியாழன், இன்றைக்கு மாறி எடுத்துருவோம் வா வா வெள்ளியன்னா நீ கொடுக்க கூடாது என்னையும் பேசுவா, தானும் வேண்டாம் அவவும் வேண்ட மாட்டா, காசு கொடுக்க விடவே மாட்டா வெள்ளிக்கிழமையண்டா.
ஆறு உமாமாண்டா உமாக்காண்டா?
மதுமிதாண்டி அம்மா
ஓ, அவன் என்ன சொல்லுவா?
ஆம், இது கொடுக்க கூடாதுன்னு சொல்லுவா, நீ கொடுக்கப்படாது, நானும் பண்ண மாட்டேன் தானும் கொடுக்க கூடாதுன்னு சொல்லி சொல்லுவா. வெள்ளிக்கிழமையில காசு எடுக்க கூடாது சாமி, மட்ட வீட்டு வெளியில மட்ட வைக்க கொடுக்க கூடாதுன்னு வெள்ளிக்கிழமையில விட மாட்டா.
சரி, உங்களுக்கு ஒரு உங்களுக்கு ஒரு வெள்ளிக்கிழமை ஒரு அவசரமான வந்துட்டு தானே என்ன செய்யறது?
அப்போ க அப்போ
ஆ,
அதே அது என்ன அவன்கிட்ட நம்பிக்கை, நாங்க நம்பிக்கை பேருந்து ஏதாவது அந்த காசு வராட்டி ஒரு மனதுக்கு நான் வெள்ளிக்கிழமை கொடுத்தபடியால அது அப்படியே போயிட்டு தண்டு படிச்சிட்டு அந்த நம்பிக்கை தான், அந்த மனதுன்ற ஒரு இதுதான்.
இல்லை, ஆனால் இப்போ கடையிலேருந்து கொடுக்குறீங்க தானே?
அதுதான்.
கடைக்கு அது பொருளா வருகுது இல்ல திருப்பி வாணியக்கா.
எது? இல்லை இல்லை, இப்போ ஒருவர் வந்து இதாண்டுக்கெல்லாம் நீங்கள் செஞ்சு கொடுக்குறீங்க தானே?
ஆ, கடை அது கடை.
ஆ ஆ.
இது வி- கடை, அது கடை தானே. கடையில அதுதானே தொழில்.
அப்போ வீட்டுகளில் கொடுக்க வீட்டில் வாங்க கூட கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறார்.
ஆமா ஆமா ஆமா. வீட்டுல இருந்து போக கூடாதுவா.
ஒரு ஆக்கள நம்பிக்கைகள் தானே இதுக்கு நாங்கள் சரிபட சொல்ல இல்லாதான்.
ஓ ஓ
நான் அவசரம்னு சொன்னால் என்ன செய்கிறது? இப்போ
இல்ல வேண்டாம். அவ சொல்லுவா வி- வியாழக்கிழமை அப்படியே வியாழக்கிழமை எடுக்கணும் இல்ல சனிக்கிழமை கொடுக்கணும்னு தான் சொல்லுவா. விடவே மாட்டா வெள்ளிக்கிழமையில கொடுக்க.
ம் இப்போ நாள் பார்த்து தான் செய்யணுமெண்டா வாரம் அப்போ மட்டும் அது எப்படா வந்து சேரும்ட்டு போட்டிருப்போம். அதை விட்டோமோ அற்ற நாலு வருஷம் ஆகும். அப்போ அதுக்கு நாள் சாத்திரம் பார்க்கலாமோ வெள்ளி சரி பார்க்கலாமோ பறக்க வேண்டியது தான்.
சரி. இல்ல, அந்த கடனுக்கு குடுக்கறது தானே. என்னங்க கடனுக்கு காசு வேண்டி வினம் தானே கடனுகளுக்கு கொடுக்கறது, அது மாத்துறது அதுகளுக்கு தான் அவ கூடுதலா அப்படி சொல்றவா.
ம் இருக்கலாம் சில வேலை.
அஹ் வேற <laughs>
ம் மற்ற இந்த
அதுக்கு அவசரத்துக்கு உண்டு இல்லையென்று போட்டு வந்தா என்ன செய்யற என்ன மணி? முன்னால் ஒரு ஒருவர் இப்ப வேற ஒரு ஐரோப்பிய நாட்டில நிக்க இருக்கும் பொழுது ஒருவர் இரவு ஒரு வெள்ளிக்கிழமை வந்தவர் ஒன்பது ஒன்பது மணிக்கு பின்னர் ஒன்பது பத்து மணி இருக்கும் வந்து அவசரமா காசு வேணும்னு சொல்லி காசு வேணும் உண்டியல் உடைச்சு போட்டு கொடுத்தேன் நான் அந்த வெள்ளிக்கிழமை.
ம் ம்
ஆனா நாங்களும் அப்படியே இருக்கிறோம். அவ அவ எப்படி இருக்கணும்ன்றதை பற்றி தெரியாது.
நன்றி, நல்லா இருக்கட்டும். நன்றி, வணக்கம். சரி, சரியாக பன்னெண்டு மணிக்கு யார் அதான் உங்களோட அந்த ரெண்டும் தமிழகா குழம்பிட்டார் சாந்தினி அவர்களே.
அப்படித்தான்.
ரெண்டும் இன்றைக்கு இருக்குத்தானே. அப்போ அவர் சொன்னார், இல்லை வாணி ஒன்று இல்லை ஒன்று தான் இருக்குன்றார். ரெண்டும் இருக்கு. பன்னெண்டு மணிக்கு சரியாக முற்றத்து மலர்கள் ராஜேஸ்வரி பாலசுப்ரமணியம் அவர்கள்.
ஓ ஓ அதுல நேரம் போடையில வாணிக்கு அதுதான் நான் நம்ம மேல நேரம் போடையில அதால குழப்பமோ தெரியல.
பிறகு இரவுக்கு ஏழு மணிக்கு.
கீழே வழக்கமானது நடக்குமென்று போட்டேன் நான்.
ஆ
ஓ
அதுவும் நான் நான் செய்யல, அந்த விடுறதோ இல்லையோன்னு தான் இருந்தேன். நான் ராத்திரி தான் பிறகு அவர் ஓகே பண்ணது வாணியக்கா, தெரியும் தானே நீங்க.
ஓகே பண்ண ஆ ஆ ஆ ஆ ஆ
அது நடக்கிறது நடக்கலன்னு தெரியும். அவருக்கு என்னன்னா சில வியாழன் வேலை, சில வியாழன் தான் நேரம். அப்ப அவர் நேற்று இரவு அடிச்சார். இரவுல ஒரு அ- நாலு மணிக்கு அஞ்சு மணி போலதான் நினைச்சேன்.
ஆ இந்த லீவ் சார்.
இல்ல, ரெண்டுக்கும் டைம் போட்டு தானே இருக்கிறீங்க.
நாளைக்கு எனக்கு ஓகே என்று மேலேயும் டைம் போட்டிருக்கிறேனே நாங்க.
ஓ, நாளை மதியம் பன்னெண்டு மணிக்கண்டு.
ஆ ஆ சரி சரி, ஓகே ஓகே ஓகே, அப்ப சரி அப்ப சரி.
ஓ, மற்றது ஆறே முக்காலுக்கு
சரியா,
ஆமாம் ஓகே.
யூகே நேரம்.
கவிதை நேரத்துடன் செல்வோம்.
அப்ப ரெண்டுக்கும் போட்டுக்கிறீங்க.
நன்றி நன்றி.